Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவு தோசை ஊற்ற போகிறேங்க. இந்த அரிசி மாவு தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி மாவு மட்டும் போதும், வேறு எந்த மாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம அரைச்சி இடியப்பத்துக்கு இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு தான். க சப்போஸ் நீங்கள் கடை அரிசி மாவு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அரிசி மாவு வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சமாக வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதாவது அரை அரை கப்பு வர மாதிரி நறுக்கியிருக்கேன். இப்போ மாவு ஒரு கப்பு, ஒரு அரை கப்பு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கேரட்டு அதுவும் திருவி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கேன். உப்பு எப்போதும் போல் உப்பு போடுறது, பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சோண்டு, மிளகுத்தூள் கொஞ்சோண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள் பொடியாக நுணு நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி நான் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது போடுறதாலும் போடலாம், அதுக்கு பதிலாக நீங்கள் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறா இருந்தாலும் போட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ அடுத்து வந்து நம்ம அரிசி மாவு வந்து நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாம்னாக்கா நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம கலக்கிறதோட நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னாக்கா அது மாவு பதத்துக்கு வந்துடும். அதுக்காக தான். இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த அரிசி மாவு இதில் போட்டுடலாம். இப்போ இந்த ஒரு கப்பு அரிசி மாவுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டு கப்பு போல் த தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப்பு, ரெண்டு கப்பு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை நல்லா வந்து அடித்து அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம் பாத்திரத்தில். அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த பாருங்கள், இப்படி தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். மசாலாலாம் போட்டுடலாம். ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள் கலக்கிடுங்க. கேரட் போட்டுடலாம், வெங்காயம் போட்டுடலாம், பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் குடை மிளகா கூட போட்டுக்கலாம். என்கிட்ட குடை மிளகா இல்லை, அதான் பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகாவும் டேஸ்ட்டாக இருக்கும், குடை மிளகாவும் டே டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி கருவேப்பிலை, அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். வீட்டில் தோசை மாவு இல்லையேன்னு ஃபீல் பண்ண வேணாம். அரிசி மாவு இருந்தால் சூப்பராக நம்ம வந்துட்டு தோசை ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, கலந்தாச்சு. இதை ஊற வைக்கலாம் தேவையில்ல, அப்படியே உடனே நம்ம இதை ஊற்றலாம். அவ்வளோதான், நம்ம கலந்தாச்சு. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து இது கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், ரவா தோசைக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாதிரி இதே அளவில் தான் இருக்கணும். கல் காஞ்சிச்சு, ஊற்றிடலாம். ரவா தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரியே சுற்றிலும் ஊற்றுங்க. அவ்வளோதான், எண்ணெய் ஊற்றலாம். அப்படியே வேகட்டும். இப்போ திருப்பிடலாம். உங்களுக்கு முருகலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துட்டு வேக வைக்கலாம். இப்படி சாஃப்டாக வேணுன்னா சாஃப்டாக எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, அரிசி மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தாங்க நான் அரைச்சேன். தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கார சட்னி அரைச்சிங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.